பணியிடங்களில் ஏற்படும் எதிர்பாரா விபத்துகளால் அதன் முதலாளிகள் பல்வேறு நிதி நெருக்கடிகளை எதிர்நோக்குகின்றனர். அவ்வாறு ஏற்படும் நிதி சிக்கலுக்கு தீர்வு காணும் நோக்கில் உரிமம் பெற்ற வியாபாரிகளும் வர்த்தகர்களும் SKSPS எனப்படும் சுயதொழில் சமூக பாதுகாப்பு திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும்படி சமூக பாதுகாப்பு அமைப்பான பெர்கேசோ வலியுறுத்தியிருந்தது. அது குறித்த கூடுதல் விளக்கத்தையும் சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளையும் அரசியலமைப்பு, மனித உரிமைகள் மற்றும் குற்றவியல் வழக்கறிஞர் கார்த்திகேசன் சண்முகம் சட்டம் தெளிவோம் அங்கத்தில் பகிர்ந்து கொள்கிறார்.
சுயதொழிலில் ஈடுபடுபவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக 2017ஆம் ஆண்டு சுயதொழில் சமூக பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் SKSPS திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை வர்த்தக துறையை சேர்ந்த 53,901 பேர் SKSPS-இல் பதிந்து கொண்டுள்ள வேளையில் 189 பேர் அதன் மூலம் பயனடைந்துள்ளனர். உரிமம் பெற்றுள்ள வியாபாரிகளும் வர்த்தகர்களும் தங்களின் பணி இடத்தில் எதிர்கொள்ளும் விபத்துகள் மூலம் பாதிப்படையாமல் இருப்பதை இத்திட்டம் உறுதி செய்யும் என்று வழக்கறிஞர் கார்த்திகேசன் சண்முகம் கூறினார்.
சுய தொழில் சமூக பாதுகாப்பு திட்டம். இந்த சுய தொழிலில் ஈடுபடும் தரப்பினரின் பாதுகாப்பு உறுதி செய்ய 2017 சுய தொழில் சமூக பாதுகாப்பு சட்டத்தின், அதாவது சட்டம் 789 கீழ் இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பேரிடர் என்பது சுய தொழிலில் காப்புறுதி பெற்றுள்ள ஒருவருக்கு தொழில் சார்ந்த பயணத்தின் போது ஏற்படும் விபத்து மற்றும் சுய தொழிலில் ஈடுபட்டிருக்கும் போது தொழிலில் நிமித்தம் உண்டாகும் காயம் அல்லது நோய்களை குறிப்பிடுகிறது.
2017ஆம் ஆண்டில் தொடக்க கட்டமாக பயணிகள் போக்குவரத்து சேவை துறைக்கு இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்னர் 2022ஆம் ஆண்டில் போக்குவரத்து சேவை துறை மற்றும் பொருட்கள் அல்லது உணவுகளை விநியோகிக்கும் துறைக்கும் இத்திட்டம் அமல்படுத்தப்பட்டது. தற்போது மூன்றாவது கட்டமாக வர்த்தக துறைக்கும் இத்திட்டம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இத்திட்டத்தின் கீழ் 20 தொழில் துறைகள் உட்படுத்தப்பட்டிருப்பதாக வழக்கறிஞர் கார்த்திகேசன் விவரித்தார்.
பயணிகளுக்கான போக்குவரத்து, பொருள் மற்றும் உணவு போக்குவரத்து, வியாபாரத்துறை, விவசாயம், கால்நடை, வனவியல், மின்வளம், தயாரிப்புத்துறை, கட்டுமானம், உணவுத்துறை அல்லது அங்காடி, இணைய வணிகம், உடல்நல பராமரிப்பு அல்லது சிகிச்சை, தகவல் தொழில்நுட்பம், தரவு முறைமை, நிபுணத்துவ சேவை, ஆதரவுத்துறை, கலை, முகவர்கள், வீட்டுச் சேவை, தங்குமிட சேவை.
இத்திட்டத்தில் உறுப்பினர்களாக பதிவு செய்து கொள்வதன் மூலம் சுய தொழில் செய்யும் வியாபாரிகளும் வர்த்தகர்களும் பெறக்கூடிய சலுகைகள் குறித்து அவர் இவ்வாறு விளக்கினார்.
நிறைய சலுகைகளும் இருக்கிறது. இப்போது இந்த சொக்சோல கொடுக்கக்கூடிய சலுகைகள் வந்து இந்த சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த சலுகைகள் இருக்கு. அப்ப அந்த மருத்துவ சலுகை, அப்புறம் தற்காலிகமாக உங்களுக்கு வந்து வேலை செய்ய முடியலன்னா அந்த காலகட்டத்துக்கான சலுகையும் இருக்குது. பிறகு நிரந்தர செயலமைப்பு சலுகை, இது வந்து இலாட்னு சொல்லுவாங்க. அப்புறம் பிறகு வந்து உங்களுக்கு வந்து நிலையான உதவியாளர் செலவு பட்டி.
அதோடு SKSPS இன் கீழ் பதிவு செய்ய தவறுபவர்களுக்கு குறைந்தபட்சம் 10,000 ரிங்கெட் அபராதம் அல்லது 2 ஆண்டுகளுக்கும் மேற்போகாத சிறை தண்டனை அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம் என்று அவர் எச்சரித்தார்.